அவதாரங்களில் அழகானவர் அழகிய சிங்கர். ஏன் தெரியுமா? பெருமாளின் அவதாரங்கள் அனைத்துமே ஒவ்வொரு வகையில் அழகும் மதிப்பும் மிக்கதாக வணங்கப்படுகின்றன. பெருமாளின் அடியார்களாகிய ஆழ்வார்கள் சிலருக்குள் இத்தனை அவதாரங்களில் யார் அழகானவர் என்று கூறி விவாதம் எழுவதும் உண்டு. இந்த சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் ஆழ்வார்களிலே நான்காமவரான திருமழிசை ஆழ்வார் திருமாலின் பத்து அவதாரங்களுக்குள் அழகிப் போட்டி ஒன்றை வைத்தார். ஆழ்வாரின் அன்பு வேண்டுகோளை ஏற்று பெருமாளின் அவதாரங்களான மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நரசிம்மர், வாமனர், பரசுராமர், ஸ்ரீராமர், பலராமர், ஸ்ரீகிருஷ்ணர், கல்கி ஆகியோர் பிரியத்துடனும் எதிர்பார்ப்புடனும் போட்டியில் கலந்து கொள்ள வந்தனர். முதல் சுற்றில் மத்ஸ்ய, கூர்ம, வராக மூன்று அவதாரங்களும் முறையே மீன், ஆமை, பன்றி ஆகிய விலங்குகளின் வடிவங்களில் இருந்தமையால் அழகு போட்டியில் அவர்கள் பங்கேற்க இயலாது என ஆழ்வாரால் நிராகரிக்கப்பட்டனர். ஆனால் நரசிம்மருக்கு தலை சிங்கம் போல் இருந்தாலும் உடல் மனித வடிவில் இருந்ததால் விதிகளின்படி அவரை நிராகரிக்க முடியவில்லை. ஆகவே நரசிம்மர் முதல் கல்கி வரை உள்ள ஏழு அவதாரங்களும் இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார்கள். இரண்டாவது சுற்றில் வாமனமூர்த்தி முதல் வந்து பெருமையுடன் நின்றார். அவரை பார்த்ததும் மகாபலியிடம் சிறிய பாதத்தை காட்டி மூவடி நிலம் கேட்டுவிட்டு பிறகு பெரிய பாதத்தால் மூ உலகையும் அளந்தவர். நீங்கள் அதைப்போல் போட்டியிலும் நீங்கள் உருவத்தை திடீரென மாற்றிக்கொள்ள வாய்ப்புண்டு, எனவே உங்களை நிராகரிக்கிறேன் என்றாராம் திருமழிசை ஆழ்வார். ஏமாற்றத்துடன் விளங்கினா விலகினார் வாமனர். அடுத்து சினத்துடன் கர்ஜித்தார் பரசுராமர். எப்போதும் கையில் மழுவுடனும் கோபம் நிறைந்த முகத்துடனும் இருப்பதால் அவரையும் நிராகரித்தார் ஆழ்வார். அதை அடுத்து சகோதரர்களான பலராமனும் கண்ணனும் குறு நகையுடன் ஆழ்வாரிடம் வந்தனர். இருவரையும் பார்த்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் போட்டியில் பங்கேற்கக்கூடாது, யாராவது ஒருவர் மட்டும் இருங்கள் என்று ஆழ்வார் கூறவே, தம்பி கண்ணனே இதில் வெற்றி பெற தகுதி உள்ளவன் என்று நம்பி தம்பிக்கு பலராமன் போட்டியிலிருந்து விலகிக் கொண்டார். குதிரை மீது அமர்ந்து கம்பீரத்துடன் வந்த கல்கி பகவானிடம், நீங்கள் இன்னும் அவதாரமே எடுக்கவில்லை, நீங்கள் அவதரித்த பின் அடுத்த போட்டியில் வந்து பங்கு பெறுங்கள் என்று சொல்லி அவரையும் நிராகரித்து விட்டார் திருமழிசை ஆழ்வார். நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர் மூவரும் இறுதி சுற்றிற்கு பங்கு கொண்டார்கள். மூவரையும் வணங்கி அவரவரின் அவதாரங்களை பரீட்சித்து பார்த்த திருமழிசை ஆழ்வார் சொன்ன தீர்ப்பு என்ன தெரியுமா? உங்கள் மூவரில் நரசிம்மர்தான் அழகு என்பதே. அதற்கான காரணத்தையும் அவரே விளக்கினார். ராமர் அனைத்து நற்பண்புகளும் நிறைந்த பரிபூர்ண மனிதராக வாழ்ந்து காட்டினார் என்பதில் சந்தேகம் இல்லை. கிருஷ்ணரோ அனைவரையும் மயக்கிய அழகர் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஆனாலும் ஆபத்தில் யார் நமக்கு ஓடோடி வந்து உதவி செய்கிறார்களோ அவர்களே மிகவும் அழகானவர்கள். பக்தன் பிரகல்லாதனுக்காக தூணை பிளந்து வந்து உடனே காத்து பெருமாள் நரசிம்மரே. எனவே அவரே அழகு என்றார் திருமழிசை ஆழ்வார். அனைவரும் சிறப்பான தீர்ப்பு என நரசிம்மரை போற்றி நின்றனர். பெருமாளை வணங்கும் போது முதலில் அவரது திருவடிகளையே நாம் கொண்டாடுகிறோம். ஏனெனில் நமக்கு துன்பங்களை நேரும் பொழுது பரந்தாமனின் திருவடிகளைத்தான் பற்றுகிறோம். அந்த திருவடிகள்தான் ஆபத்திலிருந்து நம்மை காக்கின்றன. எனவே அவைதான் மிகவும் அழகு. அவ்வாறே ஆபத்தில் ஓடோடி வந்து காப்பவரான நரசிம்மர்தான் அவதாரங்களுக்குள் அழகானவர் ஆகின்றார். இந்த கருத்தை திருமழிசை ஆழ்வார் தாம் இயற்றிய நான்முகன் திருவந்தாதி என்ற நூலின் இருபத்தி இரண்டாவது பாசுரத்தில் அருளிச் செய்துள்ளார். அதில் அரி எனப்படும் சிங்க வடிவில் உள்ள நரசிம்மரே அழகானவர் என்று காட்டுகிறார். அதனால்தான் அழகிய சிங்கர் என்று அழைக்கப்படுகிறார் நரசிம்மமூர்த்தி. தெய்வமே என்றாலும் அழகு என்பது புற அழகில் இல்லை என்பது அறிந்து நற்செயல் செய்து அழகிய சிங்கர் தாள் பற்றி வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.